Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் ஒரு வழியாக பாண்டியன் சமாதானமாகி வீட்டில் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற இந்த சமயத்தில் கரெக்டாக வந்து நம்ம ரவி, அதாவது மீனாவோட அப்பா வந்து பாண்டியன் கிட்ட பயங்கரமான ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டு போயிடுறாரு. எனக்கு தெரியாமல் நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த பிள்ளை தான், அதாவது என் பொண்ணு தான் வாங்கிட்டா அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் லாக்கரில் வைக்கிறதும் என்ன இது கூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் என்ன பேசுகிறீங்க? பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அப்பாவும் அம்மாவும் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்த கழுதை தானே அது, அப்புறம் என்ன என் வீட்டு நகையை கொடுத்தா வாங்கிக்கிறதாவ அப்படின்னு சொல்லியும் கேட்குறாங்க. அது உங்கள் பொண்ணுக்கிட்ட கேளுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் இனி அவள் என் பொண்ணு கிடையாது, உங்கள் வீட்டு மருமக ஆயிட்டா, அது மட்டும் இல்லாமல் அவளை நான் தலை முழுகிட்டேன், எங்கள் வீட்டு நகையை ஒழுங்காக எடுத்துகிட்டு வந்து சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னமோ உங்கள் பையன் வந்து அன்றைக்கி வாய்ஸ் அவடால் விட்டுட்டு போனால் நான் வேலை வாங்குறேன், கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன், அப்போ தான் நீங்கள் என்னை மருமகனாக ஏற்றுப்பீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன ஆயிட்டானா இந்த ஜென்மத்தில் அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு அன்றைக்கே நான் சொல்லி தான் விட்டுருக்கேன். ரோட்டில் போகிற வர பையன்கிட்டலாம் பேச வேண்டியது என் தலையெழுத்தாக இருக்குது. இன்றைக்கி இது பாருங்கள், என் டைம் வேஸ்ட் பண்ணி உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டு நகை வந்து என் வீட்டை சேரணும், எனக்கு என்ன வேறு பிள்ளை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு பிள்ளை தான் செத்து போச்சு, இன்னொரு பிள்ளை இருக்குது, அதுக்கு நான் பண்ண வேண்டிய கடமையெல்லாம் பண்ணிப்பேன். இந்த பொண்ணு எனக்கு தேவையில்லை, அவ அவளுக்கு கொடுத்த நகை எல்லாமே எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு ரொம்ப அவமானப்படுத்திட்டு போயிடுறாங்க. அதுவும் எதிர்த்த வீட்டில், அதாவது உங்கள் பொண்டாட்டியோட அண்ணனுங்க கூட அவங்க உங்களோட இன்னொரு மருமகளுக்கு நகை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களாமே, அதுவும் ஒரு பஞ்சாயத்து ஆச்சாமே, அதெல்லாம் இந்த தேவையா உங்களுக்கு பாண்டியன் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாங்க. பாண்டியன் பயங்கர கோவமாக திரும்பவும் அதே கோவத்தில் போய் வீட்டில் கத்துறாங்க. மீனாவோட அப்பா இந்த மாதிரி வந்து பேசிட்டு போனாருன்னு சொல்லிட்டு மீனா ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் மீனா கிட்டேயும் சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவும் உங்கள் வீட்டு நகைக்காக வந்து சண்டை போட்டுட்டு போனாருன்னு. இப்போ மீனா அந்த விஷயத்தை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.